இந்திய கடற்கரைகள் மிகவும் அபாயகரமான வேகத்தில் மறைந்து வருகின்றன. அலைகளின் அபாய எல்லைக்கும் அப்பால் ஒரு காலத்தில் கட்டப்பட்ட வீடுகள் கடலுக்குள் இழுத்துச் செல்லப்பட்டுள்ளன. இந்த பயங்கர அழிவைத் தரும் கடலரிப்பு இயற்கையாக நடந்துவிடவில்லை. நாம் பொறுப்புணர்ச்சியற்று கடற்கரைகளை மாற்றி அமைப்பதன் நேரடி விளைவாகவே நடைபெறுகிறது. நாம் இப்போதே செயல்படவில்லை என்றால் இந்திய கடலோரங்களில் உள்ள மணற்பாங்கான கடற்கரைகள் நிரந்தரமாக காணாமலே போய்விடும். புதுச்சேரி தென்னிந்தியாவின் கிழக்கு கடலோரத்தில் அமைந்துள்ள ஒரு அழகிய கடற்கரை நகரம். அங்கு வசிப்பவர்களும் வருகை தருபவர்களும் கடலோரம் வீசும் காற்றை அனுபவிக்க கடற்கரை சாலையில் நடப்பதை விரும்புகின்றனர். ஆனால் ஒரு காலத்தில் புதுச்சேரியின் கடலோரத்தில் இப்போது உள்ள அழகற்ற கற்பாறை சுவருக்கு பதிலாக அழகான விசாலமான கடற்கரை இருந்தது பலருக்கும் தெரியாது. அந்த கடற்கரைக்கு என்ன ஆனது? அது ஏன் மறைந்து போனது? இதற்கான பதில்களை அறிய முதலில் கடற்கரைகள் இயற்கையால் எப்படி உருவாக்கப்பட்டு பராமரிக்கப்படுகின்றன என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். உண்மை என்னவென்றால், நாட்டின் உட்பகுதியிலிருந்து நதிகள் கொண்டு வரும் மணலால் இந்தியாவின் பெரும்பாலான கடற்கரைகள் உருவாக்கப்படுகின்றன. ஒவ்வொரு ஆண்டும் சுமார் நூறு கோடி டன்கள் வண்டல் இந்திய கடற்கரையோரத்தில் தள்ளப்படுகிறது. இதில் சுவாரஸ்யம் என்னவென்றால், கடற்கரையில் இருக்கும் மணல் அதே இடத்தில் இருந்து விடுவதில்லை. நமக்கு அது வெளிப்படையாக தெரிவதில்லை என்றாலும் கடற்கரை மணல் அலைகளாலும் கடல் நீரோட்டங்களாலும் தொடர்ந்து நகர்ந்து கொண்டேதான் இருக்கிறது. இந்த இயற்கையான மணல் நகர்வுக்கு லாங் ஷோர் ட்ரிஃப்ட் அல்லது மணல் பெயர்வு என்று பெயர். வருடத்தின் பெரும்பாலான நேரங்களில் இந்தியாவின் கிழக்கு கடற்கரை பகுதியில் வீசும் காற்று தென்கிழக்கிலிருந்து வீசி அலைகளை ஏற்படுத்துவதால் அவை மணலை வடக்கு நோக்கி நகர்த்திச் செல்லும். ஆண்டின் அடுத்த சில மாதங்களில் வடகிழக்கிலிருந்து காற்று அலைகளை நகர்த்துவதால் அது எதிர்திசைக்கு மாறி மணலை தெற்கு நோக்கி நகர்த்தும். அடிப்படை என்னவென்றால், கடற்கரை மணல் நிலையாக ஓரிடத்திலேயே இருப்பதில்லை. இந்த நகர்வை நாம் உணர்ந்து கொள்வதும் இல்லை. ஏனென்றால் இடம்பெயரும் மணலை நமது நதிகள் கடற்கரைக்கு கொண்டு வரும் மணல் ஈடுகட்டி விடுகிறது.
இந்த லாங்ஷோர் ட்ரிஃப்டை தடை செய்யாத வரை இந்த மணல் கடலோரத்தில் ஒரு நதி போல தடையின்றி பாய்ந்து கொண்டே இருக்கும். புதுச்சேரியின் கடற்கரைகள் மறையத் தொடங்கியதன் காரணம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாம் ஆண்டு நகரின் தெற்கு பகுதியில் ஒரு துறைமுகம் கட்டப்பட்டு இந்த இயற்கையான மணல் நகர்வு தடை செய்யப்பட்டதே. பெரும்பாலான செயற்கை துறைமுகங்களில் பெரும் அலைகளிலிருந்து படகுகளை பத்திரமாக நிறுத்தி வைக்க உதவும் பிரேக் வாட்டர்ஸ் எனப்படும் அலைத்தடுப்பு சுவர்கள் கட்டப்படுகின்றன. பிரச்சனை என்னவென்றால், கடலுக்குள் இதுபோன்ற நீண்ட அலைத்தடுப்பு சுவரை கட்டியது மணல் நகர்வை தடுத்துவிட்டது. இது தெற்கு பகுதியில் மணலை குவியச் செய்துவிட்டது. இந்த தடை காரணமாக துறைமுகத்தின் வடக்கு பகுதியில் மணல் தட்டுப்பாடு ஏற்பட்டது. வடக்கு பகுதியில் இருந்த மணலையும் மணல் பெயர்வு அடித்துக் கொண்டு போய்விட்டதாலும் ஈடுகட்ட புதிய மணல் வருவது தடை செய்யப்பட்டதாலும் துறைமுகத்தின் வடக்கு பகுதியில் நகரை நோக்கி மேலும் மேலும் கடலரிப்பு ஏற்பட்டுக் கொண்டிருந்தது. அதன் விளைவாக துறைமுகம் கட்டப்பட்ட நான்கு ஆண்டுகளுக்குள்ளாக புதுச்சேரியின் பெருமிதமாக விளங்கும் நான்கு கிலோமீட்டர் நீண்ட கடற்கரையானது முழுமையாக அழிந்து போய் அங்கு இந்த அவலட்சணமான கடற்சுவர் கட்டப்பட்டு விட்டது. இதில் வருந்தக்கூடிய விஷயம், இந்த துறைமுகம் வடிவமைக்கப்பட்டபோது இப்படி கடலரிப்பு ஏற்படும் என்பது பொறியாளர்களுக்கு தெரியும் என்பதுதான். அவர்கள் இதற்கு அறிவுபூர்வ தீர்வாக அதை சாண்ட் பைபாஸ் அமைப்பின் மூலமாக நிவர்த்தி செய்ய சாதனங்களை பொருத்தினார்கள். சேறுவாரும் இயந்திரத்தின் மூலமாக தெற்கு பகுதியில் அதிகப்படியாக சேரும் மணலை வடக்கு பகுதிக்கு இறைத்து அதை புனரமைப்பதே இந்த வழி. துரதிருஷ்டவசமாக இந்த கடற்கரை புனரமைப்பு திட்டமானது செயலாக்கப்படாததால் துறைமுகத்தின் வடக்கு பகுதி தொடர்ந்து கடலரிப்பால் பாதிக்கப்பட்டது. பல ஆண்டுகளுக்குப் பிறகு கடலரிப்பு மிகவும் கடுமையான பிறகுதான் இந்த சாண்ட் பைபாஸ் திட்டமானது செயல்படுத்தப்பட்டது. தெற்கு பகுதியிலிருந்து வடக்கு பகுதிக்கு மணலை செலுத்தியது வெற்றிகரமாக அமைந்ததால் துறைமுகத்தின் வடக்கு பகுதி கடற்கரை ஆச்சரியப்படத்தக்க வகையில் மறுஉருவம் பெற்றது. ஆனால் காரணம் ஏதுமின்றி அந்த மணல் மாற்றும் நடைமுறை நிறுத்தப்பட்டது. ஆகவே மீண்டும் கடலரிப்பு ஏற்பட்டது. துறைமுகம் கட்டப்பட்டதிலிருந்து பத்து கிலோமீட்டர் நீளமுள்ள தொன்மை வாய்ந்த கடற்கரை முழுமையாக அழிந்துவிட்டதுடன் புதுச்சேரியின் வடக்கிலுள்ள முப்பது கிலோமீட்டர் நீண்ட கடற்கரை பகுதி கடலரிப்பால் மிகக் கடுமையாக பாதிப்படைந்து விட்டது.
மணற்பாங்கான இந்த கடற்கரைகள் அழிவது இங்குள்ள பரந்த இடத்தை நம்பியிருக்கும் மீனவர்கள் தங்கள் படகுகளை இழுத்து நிறுத்த முடியாமலும் வலைகளை உலர்த்த முடியாமலும் செய்துவிட்டது. ஆகவே அவர்களை சமாதானப்படுத்த குரோயன்ஸ் எனப்படும் தடுப்பு அரண்கள் கடலுக்குள் கட்டப்பட்டன. இந்த அரண்களை கட்டுவதன் பயன் மணல் பெயர்வு தடுக்கப்பட்டு ஒரு சிறு கடற்கரை பகுதியை உருவாக்குவதுதான். ஆனால் ஒரு தடுப்பு அரண் மூலமாக உருவாகும் ஒவ்வொரு சிறு கடற்கரைக்கும் பதிலாக மறுபுறத்தில் மூன்று அல்லது நான்கு மடங்கு கடலரிப்பு ஏற்படுவது தெளிவாகவே தெரிந்துவிட்டது. இந்த கடலரிப்பை மட்டுப்படுத்த மேலும் மேலும் தடுப்பு அரண்கள் கட்டப்பட்டாக வேண்டும். கடற்கரை ஒருபுறம் சிதைந்து கொண்டிருந்தாலும் கடற்சுவர்களையும் தடுப்பு அரண்களையும் கட்டுவதற்கு கணக்கற்ற பாறைகளை எடுக்க உள்நாட்டில் இருக்கும் அலைகள் தொடர்ந்து அழிக்கப்பட்டு வருகின்றன. இதில் வருத்தம் தரும் உண்மை என்னவென்றால், இந்த கட்டுமானங்கள் நிரந்தரமான தீர்வு அல்ல. அலைகளின் வீச்சால் சில மாதங்களிலோ அல்லது சில வருடங்களிலோ கடற்கரையில் அடுக்கப்பட்ட அந்த பாறைகள் மணலுக்குள் புதைந்து போய்விடுகின்றன. ஆகவே மேலும் அதிக பாறைகள் அந்த இடத்தில் குவிக்கப்படுகின்றன. இது ஒப்பந்தக்காரர்களை பொறுத்தவரை கொள்ளை லாபம். ஆனால் பொதுமக்களின் பணத்திற்கோ மிக பெரும் நஷ்டம். ஆச்சரியப்படும் வகையில் கடலரிப்பால் அழிந்து வரும் கடற்கரைகளின் மிக பெரும் மதிப்பைப் பற்றி யாருக்கும் அக்கறை இருப்பதாக தெரியவில்லை. கடற்கரையோர மனை வர்த்தகம் என்பது உலகெங்கும் மிக மதிப்பு வாய்ந்தது. இந்தியாவும் அதற்கு விதிவிலக்கல்ல. கடற்கரைகள் சுற்றுலா தொழிலை ஈர்க்கக்கூடியவை. உள்ளூர் பொருளாதாரத்திற்கும் வாழ்வாதாரத்திற்கும் மிக பெரும் ஊக்கத்தை அளிக்கக்கூடியவை. கடற்கரையின் ஒவ்வொரு கிலோமீட்டரும் அரிக்கப்பட்டு வரும் நிலையில் இந்தியா தனது அதிக மதிப்புள்ள கடலோர மனை வர்த்தகத்தை இழந்து வருவதோடு கடற்கரை சுற்றுலா தொழில் மூலம் கிடைக்கும் எதிர்கால வருவாயையும் இழந்து வருகிறது. கடலரிப்புக்கு கடற்சுவர்களும் தடுப்பு அரண்களும் தீர்வுகள் அல்ல. ஏனென்றால் அவை இயற்கையாக நிகழும் மணல் ஓட்டங்களின் அமைப்புக்கு இடையூறு செய்வதோடு கடலரிப்பின் வேகத்தையும் அதிகப்படுத்துகின்றன. அவற்றால் பிரச்சனையை தீர்க்க முடியாது. பதிலாக அவை கடலரிப்பை கடற்கரையின் அடுத்த கோடிக்கு மாற்றிவிடுகின்றன. ஒருமுறை கல் அரண்களை கட்டத் தொடங்கிவிட்டால் அதை தொடர்ந்து கட்டிக்கொண்டே இருக்க வேண்டும். ஏனென்றால் பாறைகள் தொடர்ந்து மூழ்கிக் கொண்டே இருக்கும். இதை தொடர்வது அறிவீனம். ஆகவே கடலரிப்பை தூண்டிவிட்டு அதற்குப் பிறகு கடற்சுவர்களையும் தடுப்பு அரண்களையும் கட்டுவதற்கு பதிலாக மிகுந்த அக்கறையுடன் கடற்கரைகளின் மேம்பாடுகளுக்கு நாம் திட்டமிட்டே ஆக வேண்டும். துறைமுகங்கள், மின் உற்பத்தி நிலையங்கள் போன்ற கடலோர